kulikum pothu மோதிர விரலால் ஓம் என எழுதுங்கள். அப்புறம் நடக்கும் அதிசயத்தை பாருங்கள். குளிக்கும் போது ஒரு சில விதிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது ஐதீகம். குளிக்கும் போது வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி நின்று குளிக்க வேண்டும். கர்மம் செய்த பின்னும் மயானத்திற்கு சென்று வந்தால் மட்டும் தெற்கு நோக்கி நின்று குளிக்கலாம். மேற்கு திசை நோக்கி நின்று குளித்தால் உடல் நோவு வரும். குளிக்கும் முன் ஒரு குவளை தண்ணீரில் மோதிர விரலால் ஓம் என்று தியானம் செய்து எழுதுங்கள். அந்த நீர் அப்போது முதல் கங்கை நீராக மாறிவிடும். ஒரு நிமிட தியானத்தில் இந்த உடலுக்குள் நீங்களே வந்திருந்து இதை உங்களுக்கு செய்யும் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இறையிடம் வேண்டிக் கொண்டு குளித்தால் உள்பூசையின் அங்கமாக இறைவனுக்கு அபிஷேகமும் ஆகிவிடும். அக்னி எப்போதும் மேல் நோக்கியே பயணிக்கும். உடலுக்குள் இருக்கும் அக்னி கீழிருந்து மேலேறுவதுதான் சரி. தண்ணீரை கால் முதல் மேல் நோக்கி நனைத்து வந்து கடைசியில் தலையில் ஊற்றிக் கொள்ள வேண்டும். நமது மண்டை ஓடுக்கு எப்படிப்பட்ட அக்னியின் வேகத்தையும் தாங்குகிற சக்தி உண்டு. காலில் இருந்து பரவும் குளிர்ச்சி மேல் நோக்கி பயணிக்கும் போது போது உள் அக்னியானது தலையை நோக்கி பயணிக்கும். அதுவே சரியான முறை. தலை முதல் கால் வரை உள்ள பின் பாகத்தை பிரஷ்டம் என்பர். அதில் நம் முதுகு பாகம்தான் மிகப்பெரியது. அங்குதான் அக்னியின் வீச்சம் கூடுதல் வேகமாக பரவும். ஆதலால் குளித்து முடித்தவுடன் முதலில் முதுகு பாகத்தை தான் துவட்ட வேண்டும். குளிக்கும் நீரிலே டவலை நனைத்து பிழிந்து துவட்டுவதுதான் உத்தமம். அநேகமாக அனைவரும் ஈரம் படாத துண்டைத்தான் உபயோகிப்பீர்கள். உலர்ந்த துணியானது உள் சூட்டை வேகமாக பரவ செய்து பலவித உள்நோவுகளை உருவாக்கும். பிறருடன் வாய் திறந்து பேசக்கூடாத மூன்று நேரங்களில் ஒன்று குளிக்கும் நேரம். மௌனத்தை கடைபிடிக்கலாம் அல்லது மனதளவில் தெரிந்த ஜபத்தை செய்யலாம். குளிப்பதினால் பஞ்ச இந்திரியங்களால் செய்த தவறுகளினால் நமக்குள் சேர்த்து வைத்துள்ள கர்மாக்கள் களைய பெறுகிறது. குளிக்கும் போது வாயில் கொள்ளளவு நீரை வைத்து குளித்த பின் துப்புவதால் கண்டத்துக்கு மேல் கழுத்துக்கு வருகிற நீர் சம்பந்தமான கட்டுகளை நோய்களை தவிர்க்கலாம். நீர்நிலைகள், குளம், ஆறு, கடல் இவைகளில் எல்லா தேவதைகளும் பெரியவர்களும் அரூபமாக ஸ்நானம் செய்வதாக கூறுகிறார்கள். நாரம் என்கிற தண்ணீரில் நாராயணன் வாசம் செய்வதாகவும் சொல்வார்கள். ஆதலால் ஓடி சென்று அதில் குதிக்காமல் கரையில் நின்று சிறிது நீரை எடுத்து தலையில் தெளித்த பின் நீர் கலங்காமல் உருளை நீரில் விழுகிற வேகத்தில் மெதுவாக இறங்கி சென்று குளிக்க வேண்டும். நீரில் காரி உமிழ்வதோ துப்புவதோ கூடாது. நீரின்றி ஒரு உயிரும் இல்லையு. நீரை விரயம் செய்ய கடன் அதிகரிக்கும். உப்பு நீர் ஸ்நானம் திருஷ்டி தோஷங்களை அறுக்கும். மேற்குறிப்பிட்ட அனைத்தும் குளிக்கும் போது நாம் பயன்படுத்தக்கூடிய நல்ல முறைகள்.